சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அதிமுகவில் ஓபிஎஸ்ஸிற்கு மிக முக்கியமான பதவியை கொடுப்பதற்கு செங்கோட்டையன் அவர்கள் மாஜி அமைச்சர்களிடமும் மூத்த நிர்வாகிகளிடமும் பேசியுள்ளார். எடப்பாடி பழனிசாமி அவர்களை மீறி அதிமுகவில் ஓபிஎஸ் அதிமுகவின் மிக முக்கியமான பொறுப்பில் இணைய உள்ளார். எடப்பாடி பழனிசாமி வகித்து வரக்கூடிய பொதுச் செயலாளர் பதவியும் பறிக்கப்படும் என்ற தகவல் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. இன்னும் பதினெண்டு மாதங்கள் தான் இருக்கிறது சட்டசபை தேர்தலுக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எந்த ஒரு பிரச்சாரத்திற்கோ அல்லது தொண்டர்களையோ மக்களையோ சந்திக்கவில்லை, மாநாடும் நடத்தவில்லை. பதினெண்டு மாதங்களில் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் இருந்திருந்தால் பல்வேறு கட்ட மாற்றங்களை கொண்டு வந்திருப்பார். மக்களையும் தொண்டர்களையும் சந்திப்பதற்கான ஏற்பாடுகளை செய்திருப்பார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களோ அவருக்கு இருக்கக்கூடிய நெருக்கடியின் காரணமாகவும் மக்கள் புறக்கணித்து விடுவார்கள், தொண்டர்கள் மதிக்க மாட்டார்கள் என்பதை மனதில் வைத்து கொண்டுதான் இன்று வரை பிரச்சாரத்திற்கோ அல்லது மக்களை சந்திப்பதற்கோ எந்த ஒரு நகர்வையும் அவர் எடுக்கவில்லை. மேலும் செங்கோட்டையன் அவர்களுக்கு நன்றாகவே தெரிந்துவிட்டது, இனியும் எடப்பாடி பழனிசாமி அவர்களது தலைமை அதிமுகவில் இருந்தால் வெற்றி அடைவது மிகப்பெரிய ஒரு கடினம். அதிமுகவில் மாற்றம் தேவை என்று செங்கோட்டையன் அவர்கள் உறுதியாக மாஜி அமைச்சர்களிடமும் மூத்த நிர்வாகிகளிடமும் பேசிவிட்டார். ஓபிஎஸும் வைத்திலிங்கம், சசிகலா இவர்களை மீண்டும் கட்சியில் இணைப்பதால் அவர்களுக்கு பதவிகள் கொடுப்பதால் எந்த ஒரு மாற்றமும் அதிமுகவில் நடைபெறுவது கிடையாது. தொண்டர்கள் இணக்கமாக செயல்படுவதுதான் நமக்கு தேவை. அதிமுக இருநூறு தொகுதிகளுக்கு மேல் வெற்றியடைய வேண்டும் என்றால் திமுகவினர்களுக்கு எதிராக பிரச்சாரங்களை மேற்கொள்ள வேண்டும். இப்பொழுது திமுகவிற்கு எதிராக அதிமுக என்ன பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருகிறது? ஒன்றும் கிடையாது. அதிமுகவில் இருக்கக்கூடிய பிரச்சனை தான் அதிகமாகவே இருக்கிறது. வெறும் பதினெண்டு மாதங்களில் திமுக சரியாக பூத் கமிட்டிகளை அமைத்து வேலை செய்ய தொடங்கிவிட்டது. ஆனால் அதிமுகவோ பல்வேறு பிரச்சனைகளில் சிக்கி அதிமுக மீண்டு வர முடியாத அளவிற்குத்தான் பல்வேறு குழப்பங்களில் இருக்கிறது. இதில் நீதிமன்ற வழக்கும் அதிமுகவின் இரட்டை இலை சின்னம் முடக்குவதற்கான சூழலும் ஏற்பட்டுள்ளது. அனைத்திற்கும் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றால் ஓபிஎஸ்ஐ அதிமுகவில் மீண்டும் இணைத்து அவருக்கு ஒரு பதவியை கொடுத்துவிட்டால் போதும், அனைத்து பிரச்சனையும் முடிந்துவிடும். சசிகலா அதிமுகவிற்குள் வந்தால் பணப்பிரச்சனையும் முடிந்துவிடும். இதனால் அதிமுக வெற்றியடைவதற்கு திமுகவை எதிர்த்து விடலாம், தொண்டர்கள் தமக்கு பின்னால் இருக்கிறார்கள் என்று செங்கோட்டையன் அவர்கள் தற்பொழுது அதிமுகவிற்குள்ளே இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகளிடம் பேசியிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தெரியாமல் அதிமுகவில் எடப்பாடி செயல்படலாமா, செங்கோட்டையன் தலைவராக செயல்படலாமா, அதிமுக யார் தலைமையில் செயல்பட்டால் வெற்றியடையும் என்பதை கூறுங்கள்.